எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. ஃபங்க்ஷன்ஸ்க்கு வீட்லேயே ஸ்வீட்ஸ் காரம் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்கு வர்றது பூந்தி தான். இன்னைக்கு இந்த பூந்திலேயே நம்ம ரெண்டு வெரைட்டிஸ் பண்ணலாம். வாங்க கிறிஸ்பியான kara boondi, sweet boondi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட கால் கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விடுங்க. அரிசி மாவு சேர்க்கறதால பூந்தி நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடாக்கி மாவில் ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. முதல்ல ஒரு அரை கப் தண்ணி சேர்க்குறேன். இப்போ இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணியை ஒரே டைமில் நிறைய ஊற்றிட வேண்டாம், ஏன்னா கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விஸ்கு வச்சு நல்லா கலந்திங்கன்னா நல்லா சரியாக வரும். உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா ஒரு கரண்டி இல்லை உங்கள் கை வச்சு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பூந்தி மாவு தயாராகிடுச்சு. ஒரு கடாயில் பூந்தி பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் சூடானதும் நான் இங்கே ஒரு பூந்தி கரண்டி வச்சு செய்கிறேன். உங்ககிட்ட பூந்தி கரண்டி இல்லைன்னா நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி ஜல்லி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கரண்டி மாவு எடுத்து பூந்தி கரண்டியில் ஊற்றி இப்படி மெதுவாக தேய்ச்சி விடுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் சூடாக இருந்தால் தான் பூந்தி போட்ட உடனேவே குக் ஆகி கலர் சேஞ்ச் ஆகிடும். பெரட்டி விட்டு பொன்னிறமாக பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா மாவும் நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. பொரிச்சு வச்ச பூந்தியை நான் ரெண்டாக பிரித்து எடுத்திருக்கேன். ஒன்று காரா பூந்தியும் ஒன்றில் வெல்லம் சேர்த்து ஸ்வீட் பூந்தியும் பண்ண போகிறேன். kara boondi செய்ய ஒரு சின்ன தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்து சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம்.
அடுத்து கொஞ்சம் வேர்க்கடலை சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் தோல் இருக்கிற இல்லைனா தோல் எடுத்த வேர்க்கடலை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நாலஞ்சு பூண்டை தட்டி பொரிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். பூண்டையும் பொரிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் பொரிச்சுக்கலாம். கருவேப்பிலை சேர்க்கறதால நம்ம காரா பூந்தி வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பெரிய பவுலில் பொரிச்சு வச்ச பூந்தி, வறுத்த முந்திரி பருப்பு, வேர்க்கடலை, பொரிச்ச பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்து ஒரு டீஸ்பூன் சிவப்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நம்மளோட காரா பூந்தி தயாராகிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம sweet boondi பண்ண போகிறோம். வெல்லம் வச்சு செய்கிற இந்த ஸ்வீட்டு ஆந்திராவில் ரொம்ப ஃபேமஸ். ஒரு அகலமான பேனில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒன்னே கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேருங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பாகு வர வரைக்கும் குக் பண்ணுங்க. ஒரு சின்ன பவுலில் தண்ணி வச்சு மேலே கொஞ்சம் பாகு ஊற்றுனீங்கன்னா அது கரையாமல் திரண்டு இருக்கும். அதுதான் சரியான பதம். வெள்ளைப்பாகில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் தூவி கலந்து விடுங்க. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு பூந்தியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. சீக்கிரமாக பூந்தியை வெல்லத்து கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. பாருங்க எப்படி பாகு கம்பியாக தெரியுதுன்னு. நெய் தடவன ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
லேசாக சூடாக இருக்கும்போது ஈவனாக கட் பண்ணிவிடுங்க. ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கட்டியாயிடும், அப்போ கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கிறிஸ்பியான இந்த வெல்லம் பூந்தியை ஈவன் சைஸஸில் கட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி செட் ஆயிருக்குன்னு. கட் பண்ண இடத்துல வச்சு ஈஸியாக உடச்சி வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ், ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது இந்த மாதிரி பூந்தி ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.